ஓகே, ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரவுண்ட் அடிச்சுட்டு வரேன். இன்னைக்கு சந்தைக்கு வந்துருக்க நல்ல கடாய்கள் எல்லாம் ரோட்ல இன்னைக்கு சந்தையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மழை, பயங்கர மழை, மழை காரணமாக சந்தை ரோட்லேயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பொங்கல் ஆட்டுச்சந்தை மேலப்பாளையம். இதான் என்ட்ரன்ஸ், மேலப்பாளையம் என்ட்ரன்ஸ். மழையினால இன்னைக்கு ஃபுல்லா. வாங்கிட்டு போயிருவீங்களா? எவ்வளவு ரேட்? வாங்க, சப்ஸ்கிரைபர் தானா?
சப்ஸ்கிரைபர் தான் நம்ம. சப்ஸ்கிரைபர் தான்.
வாங்கல. இது என்ன ரகம் அண்ணாச்சி?
இது பொட்டுக்குட்டி.
பொட்டுக்குட்டி.
ஆசைப்பட்டு வாங்கியிருக்கு. 500 ரூபா கூட தான். இருந்தாலும் ஆசைப்பட்டு வாங்கியிருக்கு.
எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
இது சொன்ன ரேட்டு சொன்னா தலை சுத்தி வந்துருது. 2000 ரூபா சொன்னாங்க. 2000 ரூபா அந்த குட்டிக்கு, 1000 ரூபா குட்டி தான். நானும் சரி கலருக்காக வந்துட்டோம். ரொம்ப தூரம், எங்க இருந்து வள்ளியூர்ல இருந்து வந்திருக்கேன்.
அப்படியா?
அதனால சரி 500 ரூபா கூட கொடுத்தாலும் பரவாயில்ல, வந்துட்டோமேட்டு வாங்கிட்டு போறேன். 1500 ரூபா இது. 500 ரூபா.
1500. இது எதுக்கு ரெடி பண்ணுவீங்க? பந்தயத்துக்கா, பக்ரீத்துக்கா, எதுக்கா சீசனுக்கா?
அம்மா வளர்க்குறதுக்கு வீட்டு ஆசைக்கு.
ஆசைக்கு.
ஒரு குட்டி பால் கண்டிப்பா கொடுக்கணும்.
ஓகே, பால் கொடுக்கணுங்களா?
வீட்டுல ஒரு ஆடு கிடக்கு, அது ஒரு மாதிரி செத்து போச்சு. அதனால சரி இதை விட்டு இது பண்ணிடுவோம். வெள்ளாடு தான் கிடக்கு, வெள்ளாட்டுல கொடுத்து அப்படியே பழக்கிறோம்.
வெள்ளாட்டம் பால் செம்பரிக்கு ஒண்ணு செய்யாதா?
தெரியல, கொடுத்து பார்ப்போம்.
தெரியல.
வேற என்ன எல்லாம் மாடு கிடக்கு, மாட்டுல இருந்து பால் போட்டு வளர்த்துறாங்க.
சரி, இந்த கருப்பு வெள்ளை பிடிக்கிற காரணம் நிறைய பேர் செவல கலர் வாங்குவாங்க.
இந்த கலரு கொஞ்சம் நல்ல கலரா இருக்கு, இதுக்காக வாங்கியிருக்கு.
உங்க மனசுக்கு இதான் பிடிச்சிருந்ததுன்னா.
மனசுக்கு பிடிச்ச கலரு. இவ்வளவு நேரம் சுத்தினது வந்து 6 மணில இருந்து சுத்திட்டு இருக்கேன் இந்த கலருக்காக. குட்டியே கிடைக்கல, ஏதோ வந்துச்சு. சரி 500 ரூபா கூட கொடுத்தாலும் பரவாயில்லன்னு வாங்கியாச்சு.
சரி, எப்படி இருக்கு இன்னைக்கு கூட்டம்? எப்படி இருக்கு பொங்கல் சந்தை? பொங்கல் சந்தை நல்ல கூட்டமா?
கூட்டம் நல்ல கூட்டம், சரியான கூட்டம். உங்களை தான் இவ்வளவு நேரம் தேடிட்டு இருந்தேன், ஆளை காணலையே ஆளை காணலையேன்ட்டு.
அப்படியா?
கரெக்டா கிடைச்சிருக்கீங்க, கரெக்டா கொடுத்தாச்சு.
ஆனா மக்கள் ஒண்ணு வெளியே ஒண்ணு வாங்கிட்டு வந்த மாதிரி இல்லை, எவ்வளவு கூட்டமா இருக்கு.
கூட்டம் இருக்கு, விலை கொஞ்சம் ஜாஸ்தி சொல்றாங்க. மழை வேற பெஞ்சிருக்குன்னா எல்லாரும் யோசிச்சு வாங்குறாங்க. இப்ப நானே இதை யோசிச்சு தான் வாங்கியிருக்கேன். சரி இருக்கட்டும்.
சரி சரி, நீங்க எத்தனை ஆடுகளை வளர்க்கீங்க வீட்டுல?
வீட்டுல என்கிட்ட ஒரு பெரிய ஒரு ரெண்டு கிடா, ஒரு 5 7 ஆடு கிடக்கு.
இல்ல இளைஞரா இருக்கு, ஆடு வளர்ப்பை தேர்ந்தெடுக்க, அதான் கேட்டேன்.
ஆடு வளர்ப்புல நான் மொபைல் கடை வச்சிருக்கேன். இது ஒரு பைத்தியம், ஆட்டுல ஒரு பைத்தியம்.
ஆசைக்கு.
அப்படி உங்களை அந்த வீடியோக்கள் பார்த்து பார்த்து ஒரு கிறுக்காய் போய் வாங்கியிருக்கோம்.
அப்படியா? எல்லா குட்டியும் வளர்ப்பீங்களா? சரி சரி சரி. எந்த ஊரு கரெக்டா?
நம்ம சமூகரங்கபுரம், வள்ளியூர் பக்கத்துல சமூகரங்கபுரம்.
வள்ளியூர் பக்கம் சமூகரபுரம். ரொம்ப நன்றி.
தூத்துக்குடி மாவட்டம் உங்க சப்ஸ்கிரைபர் தான்.
அப்படியா?
வரணும் வந்துடும் உங்களுக்கு.
சரி சரி சரி. இது லைவ் இப்போ. ஆமா ஆமா. சரி அண்ணாஜி, ஒரே நிமிஷம். எவ்வளவு ரேட்டுன்னு மட்டும் சொல்லுங்க, எவ்வளவு விலைன்னு சொல்லு. இது எவ்வளவு அண்ணாஜி விலை?
இது 8 ரூபாண்ணே. 8 ரூபா.
8000.
ஆமாம்.
8000 ரூபாய். காது நீளமானதை வாங்கியிருக்கீங்களா, என்ன காரணம்?
ஜமுனாபரி நல்ல ஜாதி, அதனால வாங்கியிருக்கோம்.
எந்த ஊருக்கு அண்ணாஜி?
இந்த ஊர் தான், மேலப்பாளையம் தான்.
மேலப்பாளையம் தானா?
ஆமாம். வாங்கினது திங்கள் சந்தையில்.
ஓ, அங்க கன்னியாகுமரி மாவட்டத்துல.
ஆமாம்.
அப்புறம் இங்க வந்து கொண்டு வரீங்க?
இப்போ நான் இவருக்கு கொடுத்துருக்கேன், அவர் வாங்கிட்டு போறாரு.
அண்ணாச்சி வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம்.
என்ன காரணம் அண்ணாச்சி? இத ஒரு காது நீளமானதை வாங்கியிருக்கீங்களா, என்ன காரணம்?
ஆமா, வளர்க்கறதுக்காண்டி.
வளர்க்கறதுக்கு. புதுசா வளர்க்கீங்களா, ஏற்கனவே குட்டியெல்லாம் வளர்த்துருக்கீங்க?
இல்லை, நம்ம நிறைய வளர்த்துருக்கு.
ஜமுனாபாரி எப்படி நம்ம ஏரியாவுக்கு நல்லா செட் ஆகுதா? வெயில் மழைக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
செட் ஆகும்.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க வீட்டுல? இதை புதுசு நிறைய வச்சிருக்கீங்க.
இல்லை, நான் நிறைய வச்சிருக்கேன்.
எல்லாமே ஜமுனாபாரி தானா?
இல்லை, கலந்து கலந்து செம்பரி விளையாடலாம் இருக்கு.
எல்லாம் கலந்து. எப்படி 8000 உங்க விலை எப்படி இன்னைக்கு? விலை எப்படி அண்ணாச்சி?
பரவாயில்ல, இன்னைக்கு
பரவாயில்ல, சரியான விலை தானே? எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
இங்கே தான் மேலப்படையும்.
மேலப்பாளையம் தானே? சரி, இல்லை எப்படி இருக்கு சந்தை? பொங்கல் சந்தை அனல் பறக்குதா?
சந்தை இன்னைக்கு நல்லா இருக்கும். ஆமா.
Thank you. இதான் என்ட்ரன்ஸ், மேலப்பாளையம் சந்தையோட என்ட்ரன்ஸ். உள்ள போக முடியாது, பயங்கர கூட்டம் இன்னைக்கு. மழையும் பெஞ்சிருக்கு, சகதியாவும் கிடக்கு. சரி பாப்போம், உள்ள போவோம், ட்ரை பண்ணுவோம், முயற்சி பண்ணுவோம்.
வாங்க வாங்க.
வரவே இல்லையே.
ஆ
அவர் பேட்டி கொடுக்காம அவர் கைகால் ஓட எடுங்க, பேட்டி எடுங்க.
ரெடியா? கொஞ்சம் போயிட்டாரா? ஒரு ரவுண்ட் அடிச்சாரா?
போயிட்டு வாங்க.
போயிட்டாரா? கூட்டம் பயங்கர பயங்கர கூட்டம். கேக்குதா? அதுங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? அத்த காலத்துக்கு வரும் இதுல கிடக்கும். பொங்கல் சந்தை எப்படி இருக்கு? கூட்டமா இருக்கிற ஒண்ணும்
வியாபாரமே இல்லை.
நம்ம வெளியே குட்டிகள் வந்த மாதிரி இல்லையா? கூட்டம் ஆனா பயங்கரமா இருக்குதா?
குட்டி விற்பனையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
பயங்கர கூட்டம் இருக்கு, எங்க பார்த்தாலும் கூட்டம்.
கூட்டம் தான் இருக்கு, ஆள் தான் இருக்கு. ஒருத்தர் வாங்குறதுக்கு வரல, சும்மா வேடிக்கை பார்க்க தான் வந்திருக்காங்க.
அப்படியா?
மித்த நாள் சந்தைலாம் கொஞ்சம் வியாபாரம் வைக்க, இதுக்கு சுத்தமாக வியாபாரமே இல்லை.
எல்லாரும் பொங்கலுக்கு பொங்கலுக்குன்னு கொண்டு வந்துட்டாங்களா?
எல்லாம் பொங்கலுக்கு வந்து பொங்கலுக்கு வித்துக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். பொங்கல் பானை தான் இருக்கு, பொங்கல் இல்லாம இருக்கும்.
இல்ல சில டைம்ல இப்படிதானே, நல்ல நாள் பிறப்பு சந்தை இப்படிதானே ஆயிருதுன்னா எல்லாரும் கொண்டு வந்துருந்தாங்க.
ஆமா, எல்லாம் கொண்டு வந்து விற்கவே மாட்டேங்குது.
ஏகப்பட்டது வந்துருது, வரத்து அதிகமாயிருது.
காலையில இருந்து கையில பிடிச்சிக்கிட்டே நின்றுக்கிட்டா இருக்கும்.
அப்படியா? வெளியே ஒண்ணும் வரல, அவ்வளவா வரல. இல்லைன்னா உங்களுக்கு நிறைய வரும்ல.
சும்மா நேர போக்கு ஏதோ ஓடிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
சரி, ஒரு போயிட்டு வரேன். சூப்பர் சூப்பர் கிடாய்கள் ஜாமுன்னு இருக்கு. வாங்க முதலாளி, லைவ்லேயே போட்டாதெல்லாம். ஏ தீ போடு போடமா முதலாளி வாங்க. சூப்பர் செம்மறி கிடா எப்படி வளர்ந்துறான் பாருங்க, ஜாமுன்னு இருக்கு. வாங்கி கட்டிட்டாங்க, முடிஞ்சிட்டு.
சந்தைக்கு நல்ல பெரிய கிடா, நாட்டுக்கிடா, கொண்டை அடிக்கல. தென்காசி வியாபாரி அண்ணாச்சி கொண்டு வந்தா நயந்தான் கொண்டு வருவாங்க. சரக்குலான எல்லாம் திருமங்கலத்துல இங்க வரும். திருமங்கலம் எங்க பெருசு கிடந்தாலும் தூக்கிட்டு வந்துருவாங்க. அட்டி தூக்கிட்டு வந்துருவாங்க. கன்னிக்கிடா ஆட்டுக்கும் பயன்படுத்திக்கலாம். உடை அடிக்கல.
இல்ல இல்ல, காக்கடை தான். ஆட்டுக்கு பயன்படுத்தலாம். ஆட்டுக்கு எல்லா ஆட்டுக்குமே பயன்படுத்தலாம்.
இதெல்லாம் எங்க கிடைக்கும் அண்ணாச்சி? இப்படி பெருக்கா ஜம்பு பெருசா எங்க வாங்கிட்டு வரீங்க?
ஆ, இது எல்லாமே திருமங்கலத்துல வாங்கிட்டு வரதுதான்.
மதுரை திருமங்கலம்.
மதுரை திருமங்கலம்.
இதெல்லாம் முடிஞ்சுட்டா கிடக்குதா?
ஒரு கடை முடிஞ்சிருக்கு, ரெண்டு கடை கிடக்கு. சேட்டை பண்ணதுன்னு கட்டி போட்டிருக்கு.
சரியா? பொங்கல் சந்தைலாம் இன்னைக்கு.
பொங்கல் சந்தை தான். ஆனால் பொங்கல் சந்தை மாதிரி இல்லையா, சுமாராக தான் இருக்கு வியாபாரம். மழை பெய்ததுனால பொங்கல் நைட்டு காலையில வரைக்கும் மழை தானே.
நேத்து நைட்டு ஃபுல்லா மழை என்ன? ஓ, அது உழப்பிட்டு எல்லாத்தையும் பிரதிதாக்கிட்டேன்னு
வியாபாரத்தை கொஞ்சம் மழை பெஞ்சுனாக்கி சுமாராக தான் இருக்கும்.
யாருமே ஆட்டோமேட்டிக்கா டல் ஆயிரும்ண்ணே.
நல்லா என்னமோ பொங்கல் திங்கக்கிழமை வர்றதுனால வியாபாரம் எப்படி இருக்கா இல்லை எப்படிங்கிறது சரியா தெரியல.
அது வேற என்ன?
எல்லா வியாபாரிகளுக்குமே வியாபாரம் சுமாராக தான் இருக்கு.
அதான் ஒன்றும் வெளியே அவ்வளோ வந்த மாதிரி தெரியல,
வெளியே உள்ள வியாபாரங்கள் வரல. வியாபாரிகள்கிட்ட உள்ள ஆட்டுக்குட்டியே விற்கல, விற்பனை இல்லை.
அப்படி இப்படி கிடக்குண்ணே. இதெல்லாம் எவ்வளோ வரும் ரேட்டு?
இதெல்லாம் ஒன்று ஒன்று 22 ரூபா வரும்.
கறி 30 கிலோ இருக்குமா?
30 கிலோ இருக்கும்.
ஒன்று 30 கிலோ இருக்குண்ணே. நாட்டுக்கிடா நயம். சரி, ரொம்ப நன்றி அண்ணா.
சரி, நன்றி.
போதர் பாய் வியூஸ். நல்லா இருக்கீங்களா? ஜம்முன்னு இருக்கு. எட்டயபுரம் பொட்டு கிடாய்கள் ஒரு 3 கிடா இருக்கு.
சார்
வாங்க, நல்லா இருக்கீங்களா?
வாங்க. உங்கள் வியாபாரம் எப்படி நடந்துட்டு இருக்குது? பேட்டி அடிப்போம்.
லைவ்ல போயிட்டு இருக்கு உங்களுக்கு. அப்படியே வாங்குறாங்க.
உங்கள் வியாபாரம் அடிச்சு இருக்குது.
செம்மறி, ஒரு செம்மறி வருது.
நம்ம
3 மாசத்துல.
கருத்த கடா, பெரிய கருத்த கடா. 30 கிலோ 35 கிலோ கறி இருக்கும். சரியான கருத்த கடா. ஓய், நிற்க முடியல. திருநெல்வேலி மாவட்டத்துல உடை அடிக்காதான் ரொம்ப விற்கும். அதனால மேக்சிமம் உடை அடிச்சிருக்க மாட்டாங்க. பெரிய பெரிய கருத்த கடாய்கள், கொடியாட்டு கிடா, நயம். கேரளா குட்டிகள், பொடி பொடி குட்டிகளா இருக்கும். கேரளா ஆடு கட்டை, சித்த கருப்பு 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 கருப்பு, ஃபுல்லா கருப்பு. வாங்க, இனிமே பார்க்க போறது செம்மறி. இதுக்கு வர ஃபுல்லா செம்மறி தான். இதெல்லாம் ஆந்திரா செம்மறி. சில செம்மறி கிடா. அது எப்படி இருக்கு?
உடம்பு தெரியல கொஞ்சம்.
ஏ அப்பா, ஒரு 5-6 கடாய் கொண்டு வந்திருக்காங்க. சூப்பர் சூப்பர் கடாய்கள் எல்லாம் பொங்கலை நம்பி கொண்டு வந்திருக்காங்க. ஏ அப்பா, எல்லாமே உடையடிக்காத கடாய்கள். ஆட்டுக்கு கொண்டு போகலாம். ஆட்டுக்கு வாங்கணும்னா அங்க மேலப்பாளையம் சந்தைக்கு வரலாம். இதெல்லாம் நாட்டுக்குட்டி, எட்டயபுரம் கலப்பு எல்லாம் சேர்ந்து கிடக்குது. இனிமே இதை தாண்டினா ஃபுல்லா செம்மறி. ஆட்டுக்கு இதே மாதிரி கடாய்கள் வாங்கினா மேலப்பாளையம் வாங்க.
என்ன பிடிச்சி இழுத்து பிடிக்க வேண்டாம். 200 ரூபா குறைச்சா சொன்னாரு.
வாங்க.
ஜோடி 3500 ரூபா.
100 ரூபா குறைச்சு தாரியா? வண்டியோட தான் கேட்டோம்.
செம்மறி, செம்மறிக்கு மேலப்பாளையம் ஒரு பெஸ்ட் சந்தை. இனிமே ஃபுல்லா செம்மறி தான் வரப்போகுது. இதெல்லாம் எட்டயபுரம் ஐட்டங்கள். செம்மறி, செம்மறி நாட்டுக்கடாய்கள்.
10 நிமிஷம் ஏத்த மாதிரி வண்டி வரணும் கேட்டு திறந்து விட்டுருக்காரு.
வாங்க. வாங்க, சரிண்ணே, வாங்க, உங்களுக்கு ஃபுல் கவர் பண்ணிடும். இன்னும் ஃபுல்லா செம்மறி தான். ஆமா. புட்டு கடைகள் எவ்வளோ வரல. நாடு இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. கூட்டம் பயங்கரம். தான் பொட்டுக்குடா. இது மாதிரிலாம் தூத்துக்குடி வியாபாரி.
வாங்க வாங்க. கிடாய்கள், 8 ஆடுகள். எல்லாம் ஆந்திரா குட்டிகள், ஆந்திரா, கர்நாடகா, ஒசூர் இங்க உள்ள குட்டிகள். வாங்க வாங்க. எல்லாம் மயிலம்பாடி கிடாக்கள், மயிலம்பாடி கிடாய்.